அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மே மாதத்தில் எப்படி அமைய போகின்றன என்று மகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குருவின் பெயர்ச்சி சுக்கிரனின் ஆட்சி பலம் சூரியன் மூன்றாம் இடம் என பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதால் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கனவில் கண்டவையெல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ள ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பயிற்சி சூரிய பயிற்சி சுக்ர பயிற்சி சந்திர பயிற்சி மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பயிற்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முழு சுப கிரகமான குரு மேசராசியில் இருந்து ரிசவராசிக்கு மாறி சஞ்சரிக்கப் போகிறார் குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு நீங்கள் கனவில் கண்ட பல அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பத முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாது நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியைப் பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பல்வேறு அள்ளி கொடுக்க கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் என எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி தனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது எனவேதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு மீனராசியிலும் கேது கன்னிராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிகாரகன் மங்களக்காரகன் காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார் எனவே பாகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கரன் பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார் மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே குரு சுக்கரன் யோகமும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் குறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு வித்யாக்கரகராக இருக்கக்கூடிய புதன் மே ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார் மீனராசியில் இருந்து விலகி மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில் அவரும் சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா காரகர் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலையில பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட நடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதா மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யா இருக்கக்கூடிய புதன் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை பெற்று தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியனுடைய சஞ்சாரம் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை சந்திரனும் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பத குரு பயிற்சி சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சூரியன் மற்றும் சந்திரன் பயிற்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நுழைகிறார் இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் கூட குருவினுடைய தைரியஸ்தான சஞ்சார அமைப்பு அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கஷ்டமும் போராட்டமும் சற்று கூடுதலாக இருக்கும் ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை துல்லியமாக கனகச்சிதமாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மீனராசிக்காரர்களுக்கு அது மட்டுமல்லாது ரெண்டில் பெரும்பாலும் வலுவாக சஞ்சரிக்கிறார் இந்த மாதத்தின் இறுதியில் மூன்றில் ஆட்சி பலம் பெறுகிறார் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே மிக சிறப்பான முன்னேற்றத்தை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே கலைத்துறையில் உங்களுடைய பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாக அமையும் கலைத்துறையில் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான யோகம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளிலும் உங்களுடைய எண்ண ஓட்டங்களை அப்படியே செயல் வடிவம் கொடுப்பதால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதோடு மட்டுமல்லாது கட்சியில் நல்ல வரவேற்பையும் பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது சனி ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் அமர்ந்திருக்கிறார் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஆரம்ப காலகட்டம் என்பதால் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை ஆனால் அதே வேளையில் உத்தியோக ரீதியாக சற்று அலைச்சலும் வேலை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது சற்று பொறுமையுடன் அவற்றை கடந்து செல்லுங்கள் தொழில்துறை துறையில் லாபத்தை வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் கொடுக்கல் வாங்கல் கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உள்ளது எனவே விழிப்புணர்வுடன் நிச்சயமாக செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் ஏனென்றால் புதன் மே ஏழாம் தேதி முதல் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்தப் போகிறார் இது ரெட்டிப்பு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்ச்சி ஜமராசியில் பொதுவாக இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கப் போகிறார்கள் எனவே ஒரு மந்தமான சூழ்நிலை நிலவலாம் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கால்நடை வளர்ப்பிலும் கூடுதல் கவனம் தேவை பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஓரளவிற்கு சாதகமாக இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் சின்ன சின்ன தடைகளும் மன இருந்தாலும் பெரிய அளவிற்கு பெண்மணிகளுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை மேலும் சாதகமாக நிச்சயமாக உள்ள சன்னதி சென்று மாற்றியமாக வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் விலகி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்